Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் என எல்லாமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக நமது rasi palan அனலைஸ் பண்ண போகிறோம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான rasi palangalai நீங்கள் பார்க்கறதுக்கு விரும்பினா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் தாராளமாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி இங்கே பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இரண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியுங்க. இன்றைய தினம் முதல் நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது ஒன்று. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இப்படி இரண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய அருள் எப்பொழுதுமே உங்கள் கூடவே இருக்கும். ஸோ சகல ஐஸ்வர்யங்களையும் நீங்கள் பெறுவதற்கு ஒரு உறுதுணையாக அமையும் நண்பர்களே. ஸோ அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 9ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினங்க, சங்கடஹர சதுர்த்தி தினம் என்பதால் இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த ஒன்றுங்க. விநாயகர் வழிபாடும் செய்யலாம். மேலும் முருகன் வழிபாடும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி 10ஆம் இடத்தில் இருக்கிறது மிகச்சிறப்பான அமைப்புங்க. 11ஆம் இடத்தில் 11 கூடிய குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் 9ஆம் இடத்தில் 9 கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு தவிர 7 கூடியவன் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பும் இருக்கு நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு எதிர்பாராத சில செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் நிறைந்த ஒரு நல்ல நாளாகவே இன்னைக்கு இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு மாணவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகமான தினங்க. மாணவர்கள் படிப்புல முதலிடம் பெறக்கூடிய யோகம் இருக்கு. அதிகமான மார்க் வாங்கி ஸ்டேட் லெவல்ல அல்லது டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல கண்டிப்பாக பெரிய மார்க்கை ஸ்கோர் பண்றதுக்காக நல்லா ப்ரிப்பேர் ஆவாங்க. அதற்கான நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை இப்போ இருக்குங்க. எனவே இந்த கிரக சூழ்நிலைகள் மாணவர்களுக்கு புதிய ஆர்வத்தை படிப்பில் ஏற்படுத்தி தரும். அது முன்னேற்றத்திற்கு கண்டிப்பாக உறுதுணையாக அமையும். புதிய விஷயங்களை மாணவர்கள் ஆர்வமாக கற்றுக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் குடும்பத்தில் கொஞ்சம் சுமைகள் உங்களுக்கு கூடலாம். எதிர்பாராத சில செலவுகள் இன்னைக்கு ஏற்படுறதுனால கொஞ்சம் உங்களுக்கு சேவிங்ஸ் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு விருப்பமான கனவுகளான சில விஷயங்கள் வந்து இன்னைக்கு நிஜத்துல நடக்கும் என்பதனால கண்டிப்பாக மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்குங்க. அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சி உங்களுக்கு பிரச்சனைங்கிறதுனால உற்சாகத்தை கட்டுப்பாடாக வச்சுக்கிறது கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்கள் தரும் நண்பர்களே. வியாபார ரீதியாக சின்ன சின்ன தாமதங்கள் உங்களுக்கு இன்றைய தினம் தோன்றி மறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். சில இருபடியான விஷயங்கள் இன்னைக்கு தோன்றினாலும் அதற்காக நீங்கள் தயக்கப்பட தேவையில்லைங்க. உங்களுடைய பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு நீங்கள் முடிச்சிடுவீங்க. அதனால மன நிறைவு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்கள், ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு அன்பு என்ற ஆயுதத்தை நீங்கள் பயன்படுத்தி மிகச்சிறப்பாக நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். இது தவிர அனுபவ அறிவும் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்குங்க. எனவே படிப்புல அதிக ஆர்வம் செலுத்துங்கள். உங்களுடைய ஃபியூச்சர் வந்து பிரைட்டாக அமையும். உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்கள் சிந்தனையின் போக்கில் நல்ல நல்ல மாற்றங்கள் இன்றைய தினம் ஏற்படும். உங்கள் சிந்தனைகள் வேற லெவலில் இன்னைக்கு யோசிக்குங்க. உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதன் மூலமாக அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். சந்தோஷத்தை உங்களால் அனுபவிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் உணர்வுகள் உங்களை சுற்றிலும் இருக்குங்க. காற்று எப்படி உங்களை சுற்றி காணப்படுதோ அதுபோல காதல் உணர்வுகளும் உங்களை சுற்றி காணப்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அது இன்றைய தினம் நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்வீங்க. இன்றைய தினம் உங்கள் வேலைகள் சிறப்பாக அமையும் அலுவலக பணிகள். எனவே அதை பார்த்து உங்களது சக ஊழியர்கள், முதலாளிகள் என அனைவருமே உங்களை பாராட்டக்கூடிய யோகம் கூட இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு வியாபாரத்தில் அதிகமான லாபங்கள் ஈட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால பயணங்களை அதற்காக நீங்கள் மேற்கொள்ளலாம். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். உங்களுக்கு நல்ல நிலைமைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் கல்யாண வாழ்க்கையானது உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு தரக்கூடிய நாளாக அமைந்தாலும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வருங்க. ஆனால் பெரிய அளவில் சண்டை சச்சரவுகள் வராதுங்கிறதுனால கண்டிப்பாக இல்லற வாழ்க்கை இனிமையானதாகவே இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வரத்துக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட், ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் ரெட் கலரையும் மெரூன் கலரையும் பயன்படுத்துங்க. இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்பில் இருக்கு. மேலும் நம்பர் 5 இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்னாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய வியாபாரத்துல சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் தோன்றலாம். ஆனால் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே, பெரும்பாலான விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே ஆசை நிறைவேறும், கனவு நிஜமாகும் ஒரு அற்புத நாள் இன்றைய தினங்க.
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைங்கிறதை தெரிஞ்சுக்குவீங்க. அதை அடிப்படை வசதிகள் எல்லாத்தையும் இன்னைக்கு நிறைவேற்றி கொடுத்து உங்கள் குடும்ப உறுப்பினர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு மற்றவர்களுடைய ஆதரவு கிடைக்கும் பொழுது உங்களுடைய அன்பு நீங்கள் கூடுதலாக செலுத்தி இன்னும் சிறப்பான நல்ல ஆதரவை நீங்கள் பெற முடியுங்கிறத மறந்துடாதீங்க. வசதி வாய்ப்புகள் பெருகும் நாள் இன்றைய தினம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு புதிய புதிய ஐடியாக்கள் உதயமாகும். இன்றைய தினம் அலுவலக பணிகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இன்னைக்கு அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். சந்தோஷமாக இன்றைய தினம் உங்கள் வேலைகள் காரணமாக அனைவருமே இன்னைக்கு இருப்பாங்க. எனவே உங்களுக்கு தகுந்த பாராட்டுகள் இன்றைய தினம் உங்களது வேலைகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.